இந்த வார்த்தையை ஒரு நார்மலான பொண்ணு சொன்னா பிரச்சனை இல்லை. ஆனா நீ சொல்லலாமா? இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல தான் தைரியமா தெளிவா இருக்கணும். இந்த பயத்தையும் பதட்டத்தையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு யோசி. உன்னால ரொம்ப ஈஸியா வேலுவை வெளியில கொண்டுட்டு வந்துட முடியும். கூடவே நானும் இருக்கேன்ல, அப்புறம் என்ன?
பாட்டி, எதுக்காக நீங்க இங்க வந்திருக்கீங்க?
அதுவா, என் மகனை பார்த்து அவங்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லி சம்மதம் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
ஆனா வேலு மாமா தான் ஸ்டேஷன்ல இருக்காரே, நீங்க எப்படி அவர்கிட்ட பேசுவீங்க?
என்னம்மா?
ஸ்டேஷன்ல இருக்கானா? எந்த ஸ்டேஷன்ல இருக்கான்?
ரயில்வே ஸ்டேஷன்லமா. அது வேலு ஊருக்கு போகும்போது இவ்ளோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருந்தா, அததான் சொல்றா.
ஓ, அதானே, நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துட்டேன்.
அம்மா, நம்ம எல்லாரும் சாப்பிட்டுறலாம் வாங்க.
சரிம்மா.
சொல்லு மச்சான்.
என்னடா ஆச்சு?
இரு மச்சான், வெளியே போன என் மாமா இன்னும் வரவே இல்லை. அவருக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
டேய், அவர் எப்போதான்டா வருவாரு?
மச்சான், எதுக்குடா இவ்வளோ அவசரப்படுற? இந்த பாரு மச்சான், நமக்கு சில காரியம் ஆகணும்னா அதுக்கு டைம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். மாமா இப்போ வந்துடுவாரா? அவர் வந்த உடனே இந்த ஃபோட்டோவை காட்டி இந்த பொண்ணை பற்றி விசாரிச்சு சொல்கிறேன். ஏய், மாமா வந்துட்டாரா?
ஓ அப்படியா? சரி, நான் லைன்லேயே இருக்கேன், நீ அப்படியே விசாரி.
ஆ சரி மச்சான். வாங்க மாமா.
வாடா வாசு, உட்கார் உட்கார்.
வணக்கம். ஆ
அப்புறம் எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் மாமா.
என்ன விஷயம் ஆபீஸ்க்குலாம் வந்திருக்க?
உங்களை பார்த்து ஒரு ஹெல்ப் கேட்கலான்னு வந்தேன்.
அப்படியா? என்ன ஹெல்ப் சொல்லு, பண்ணிடலாம்.